தேர்தல் தினத்தில் தேர்தலில் வாக்குகளை பதிவு செய்த பின்னர் மற்றும் வாக்கெண்ணும் போது வீட்டில் நீங்கள் இருக்குமாறும், அதை எக்காரணத்துக்காக வீடுகளிலிருந்து வெளியேறி வாக்களிப்பு நிலையம் அருகில் அல்லது வீதியில் தரித்து நிற்க வேண்டாம் என்றும், அதே போன்று தொலைக்காட்சி, அதே போன்று உங்களுக்கு தெரியும் வானொலி ஊடாக அவற்றை நீங்கள் செவி சாய்க்கக்கூடிய அல்லது பார்க்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. நீங்கள் வீதியிலே ஒன்று கூடி அதாவது தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பத்திலே நிச்சயமாக அது சட்டத்துக்கு முரணான ஒரு செயற்பாடாக அமைவதுடன் இறுதியில் உங்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு அது ஏதுவாக அமையும் என்றும் இதன் போது அவர் தெரிவித்திருந்தார். அதே போன்று சட்டத்தை கடுமையாக செயற்படுத்த போலீசாருக்கு விசேட அதிரடிப்படை அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று முப்படையினரும் தயார் நிலையில் இருப்பதாகவும் இதன் போது குறிப்பிடப்பட்டது. எனவே உங்களுடைய பிள்ளைகளுக்கு, உங்களுடைய உறவினர்களுக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டால் நீங்கள் வெளியிலே சென்று அதற்கு நீங்கள் தான் பொறுப்பு சார வேண்டும். எனவே அந்த விடயங்களிலிருந்து தவிர்ந்து கொள்ளுமாறு இதன் போது குறிப்பிடப்பட்டது.